சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அன்பிற்கினிய சிவ சொந்தங்கள், அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அடியார்க்கு அடியேன் சிவபாலாவின் வணக்கங்கள். என்னை மறந்த உறவுகளுக்கும் நான் மறந்த உறவுகளுக்கும் நெடுநாட்களுக்கு பிறகு என்னை நான் நினைவூட்டுவதாகவும் என்னை நீங்கள் நினைப்பதாகவும் இந்த பதிகம், இந்த பாடல், இந்த வாட்ஸ்அப்பில் வந்த நல்ல செய்திகளை உங்களோடு பகிர்வதற்கு முற்படுகிறேன். அன்பர் பெருமக்களே, அனைவருடைய வாழ்க்கையிலும் இன்பங்கள் பெற வேண்டும், அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து இந்த பாடலை பாடி செய்தியை உங்களோடு பகிர்கிறேன். ஐந்தாவது தமிழ் வேதத்தில் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஒரு பாடல், நீற்றறையில் இட்டபோது பாடிய பதிகம் இது. அப்படி சுண்ணாம்பு காலவாய் என்று சொல்லப்படுவது நீற்றறை. சமணர்களெல்லாம் சேர்ந்து திருநாவுக்கரசு பெருமானாரை சுண்ணாம்பு காலவாயில் வைத்து அடைத்து விட்டார்கள். அவர் நாவுக்கரசு பெருந்தகையார் நினைத்தது என்ன தெரியுமா? உள்ளிருந்து சிவபெருமானுடைய திருவடிகளை மட்டுமே தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டிருந்தார். அவரை அந்த சுண்ணாம்பு காலவாய் எரிகின்ற நெருப்பும் எதுவும் ஒன்றுமே செய்யாமல் புது பொலிவு பெற்று வெளியே வந்தார். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு உடலில். ஏனென்றால் அவர் எண்ணியது சிவபெருமானுடைய இரண்டு திருவடிகளையும் எண்ணிக்கொண்டே இருந்தார், நினைத்து கொண்டே இருந்தார். அதனால் அவருக்கு அந்த காலவாய் உள்ளே இருந்த பொழுது எப்படி தெரியுமா இருந்துச்சா? அதை தான் இந்த பாட்டில் சொல்கிறாரு. அன்பர் பெருமக்களே, நமக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் இந்த பாடலை நாம் மனதினால் நினைத்து சிவபெருமானை ஒரு கணம் அவருடைய திருவடிகளை நினைத்தோமேயானால் நாம் அனைவரும் இன்பமாக வாழலாம். நமக்கு வருகின்ற துன்பங்கள் நம்மை விட்டு விலகி போகும் என்பதற்காக அருளிய பாடல்தான் இந்த பாடல். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி பொருளையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வாட்ஸ்அப்பில் வந்த சில செய்திகளையும் உங்களோடு பகிர்கிறேன். அடியார்க்கு அடியேன். திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே ஏ. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கு பெருமான் எப்படி பொருள் சொல்றாங்க? சிவபெருமானாகிய நம்மளுடைய தந்தை இறையவனாகிய என் தந்தையாகிய சிவபெருமானுடைய திருவடி நிழல் எப்படி இருந்தது தெரியுமா? எனக்கு அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, குற்றமற்ற வீணையினுடைய நாதம் போல் அப்படியே காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. கண்களுக்கு எப்படி இருந்தது தெரியுமா? மாலையில் தோன்றிய நிலாவின் தன்மையும் அப்படியே கண்களில் காண்கின்றேன். வீசுகின்ற தென்றலினுடைய சாயலும், அந்த காத்து, தென்றல் காத்து அப்படி மேலே அடிச்சதான். செறிந்த இளவேனில் மாட்சியும் ஒலிக்கும் வண்டுகள் மொய்க்கும் பொய்கையினுடைய குளிர்ச்சியும் இது போன்றது இந்த திருவடி நிழல். அப்படி இருக்குமாம் சிவபெருமானுடைய திருவடி. சுவாமி ஐம்புலன்களுக்கும் இன்பத்தை தருவது போன்று இருந்தது சிவபெருமானுடைய திருவடி அப்படிங்கிறத இங்கே பதிவு செய்கிறார். அதுதான் இந்த பாடலில் நமக்கு சொல்கிறார். அதாவது வீணை செவிக்கு, மதியம் கண்களுக்கு, தென்றல் மூக்குக்கு, வண்டரை பொய்கை வாய், வேனில் மெய் உடம்புக்கு, இப்படி முறையே ஐந்து புலன்களுக்கும் இன்பத்தை தருவனவாக இயற்கை சூழலை ஒத்து நீற்றறையில் திருவடி நீழலை எண்ணிய அப்பர் சுவாமிகளுக்கு தன்மையை தந்தது. ஆதலின் திருவடி நீழல் அளிக்கும் இன்பத்தோடு ஒப்பிட்டார் இந்த பாடலில். அப்போ நமக்கு எவ்வளவுதான் கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு துன்பம், பயங்கரமான சொல்ல முடியாத துன்பமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் நாம் சிவபெருமானுடைய இரண்டு திருவடிகளையும் நினைக்க வேண்டும், அவருடைய நாமத்தை ஜெபம் செய்ய வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய பொருளாக நமக்கு அப்பர் சுவாமிகள் அருளுகிறார். அதனால் அனைவருக்காகவும் இந்த பாடலை அடியேன் பிரார்த்தனையாக சிவபெருமானிடத்திலே விண்ணப்பம் செய்துவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்த சில செய்திகளை, நல்ல கருத்துக்களை உங்களோடு பகிர்கிறேன். அன்பர் பெருமக்களே, நல்ல நேரத்தை பார்த்து கொண்டு காத்திருக்காமல் நேரத்தை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். சிரித்து நடிக்கும் பல மூடர்கள் நிறைந்த உலகம் இது. நாம் தான் புரிந்து நடக்க வேண்டும், நாய் எது நரி எது என்று. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றுமே பேசாதே. மனிதனின் படைப்புகளில் பெரும்பாலான பகையை உருவாக்கும் பயங்கரமான கருவிகளின் முதன்மையானது பணம்.
பரிமாறத் தெரியாதோர் பந்தி விரித்தால் பாதி வயிறே பலருக்கு நிறையும். வாழ்க்கை இரண்டு விஷயங்களால் ஆனது. ஒன்று செய்திருக்கலாம், இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம் என்று. நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை. பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்தி விடலாம், தற்பெருமை பேசுபவனை மட்டும் திருத்தவே முடியாது. அன்பர் பெருமக்களே, நாம் நிறைய விஷயங்களை மனதில் போட்டு புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்தித்து செயல்பட்டால் நமக்கு இன்பமே. பேராசை படைத்தவன் உலகையே பரிசளித்தால் கூட திருப்தி பெற மாட்டான். கூட்டு முயற்சியால் கிடைத்த பொருளை கூட்டாளிக்கும் சமபங்கு பகிர்ந்து கொடுங்கள். தேவைக்கு மேல் கிடைத்த பணத்தை சேமிப்பதை விட தேவை உள்ளவனுக்கு கொடுங்கள். விருப்பம் போல வாழ்நாளை நீடிக்க முடியாது. இதில் இயன்ற நல்லதை செய்யுங்கள். விரோத மனப்பான்மை இல்லாதவன் எதை செய்தாலும் அது தடையின்றி நிறைவேறும். பிறருக்கு போதிப்பதை விட தன்னை பண்படுத்த முயற்சிப்பதே நல்ல பண்பு, நற்பண்பு. நோயற்ற வாழ்வே பெரிய பாக்கியம். திருப்தியே பெரிய செல்வம். நம்பிக்கைக்கு உரியவரே நல்ல உறவினர். பிறப்பால் உயர்வு தாழ்வு கருத வேண்டாம். அனைவரும் ஒரே குலம். நாம் அனைவரது உடலிலும் ஓடுவது சிவப்பு இரத்தமே. நல்லெண்ணம், அன்பு, நேர்மை, மன தூய்மை, கருணை ஆகிய நற்குணங்கள் வாழ்வில் அவசியமானவை. பிறர் மீது 100 குறைகளை சொல்வது எளிது, ஆனால் நம்முடைய ஒரு குறையை போக்குவது கடினமானது. இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இரு. விதி 1000 கதவுகள் மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். இது வாட்ஸ்அப்பில் வந்த அழகான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அனைத்து அடியார் பெருமக்களையும் வணங்கிக் கொண்டு இந்த சிறிய தொகுப்பை உங்களோடு பகிர்ந்தேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர்தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.